Hi everyone, this is Latha. Welcome to Jakkamma channel. சாப்பாடு மீதி ஆயிடுச்சா? கவலையே படாதீங்க. சாதம் முழுகிற வரைக்கும் தண்ணியை ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சுடுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே கை போட்டு நல்லா மசிய மசிய பிசைஞ்சு விடுங்க. மிக்சியில் அரைச்சிடாதீங்க. நிறைய குட் பாக்டீரியாஸ் உருவாயிருக்கும். இந்த பழைய கஞ்சியை குடிக்கிற சுகம் வேற எந்த சாப்பாடு சாப்பிட்றதுலையுமே நமக்கு கிடைக்காது. ஒரு நாலு ஸ்பூன் தயிர் இல்லைன்னா மோர் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. இந்த கஞ்சிக்கு பெஸ்ட்டு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா மிளகா பொடி தூவின மாங்காய், சின்ன வெங்காயம், வறுத்த மோர் மிளகா. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குல்ல? வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் பெஸ்ட் அருமருந்துங்க இந்த கஞ்சி. இனி சாப்பாடு யாராவது வேஸ்ட் பண்ணுவீங்களா? Just try the recipe. Thank you. Hi everyone, this is Latha. Welcome to Jakkamma channel. சாப்பாடு மீதி ஆயிடுச்சா? கவலையே படாதீங்க. சாதம் முழுகிற வரைக்கும் தண்ணியை ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சுடுங்க. கா.